السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان، أو قال عليه الصلاة والسلام. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت عليم الحكيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், ஸாலிஹீன்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமைந்திருக்கும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எப்படி அல்லாஹ் தஆலா புனிதமான நாளில் புனிதமான இடத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று திரட்டினானோ, அதேபோல் நாளை மறுமை நாளில் சுவனத்தில் உயர்ந்த சுவனமாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவனத்திலும் நம்மையும் நம் குடும்பத்தார்கள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக.
இந்த நாளினுடைய பரக்கத்தை கொண்டு எல்லா விதமான பலாய்கள், முசீபத்துகள், இன்னல்கள், இடர்கள்கள், துன்பங்கள், நோய்கள் அனைத்தை விட்டும் இந்த உம்மத்தை அல்லாஹு தஆலா காத்தருள் புரிவானாக. ஆமீன். கால நேரங்களையும் மனித இனத்தையும் படைத்த இறைவன் அவன் எப்படி விரும்புகிறானோ அப்படி சில மனிதர்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். மனித இனங்களிலேயே நபிமார்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்ததைப் போல நபிமார்களிலேயே ரசூல்மார்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்ததைப் போல அப்படிப்பட்ட ரசூல்மார்களை விட மிகவும் சிறப்பானவர்களாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி வைத்ததைப் போல இன்னும் இந்த உலகத்தில் சிறந்த இடங்கள் என்று சொல்லக்கூடிய சில இடங்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்ததைப் போல மக்கா முஹர்ரமாவையும் மதீனா முனவ்வராவையும் பைத்துல் முகத்தஸ் என்கின்ற இந்த மூன்று இடங்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அப்படி அல்லாஹு தஆலா காலங்களில் சில மாதங்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அப்படி அந்த மாதங்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹு தஆலா மற்ற மாதங்களை விட அந்த மாதங்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தஆலா பல கூலிகளை தருகிறான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹு தஆலா மாதங்களை குறித்து குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது இப்படி சொல்லுவான்: இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன். மாதங்களிலேயே 12 மாதங்கள் தான். ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஅத்து ஹுரும். அதில் 4 மாதங்கள் மிகவும் சிறப்புடைய மாதம் என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள். அந்த 4 மாதங்கள் என்பது முதல் 3 மாதம் தொடர்படியாக வரக்கூடிய மாதம், மீதியுள்ள ஒரு மாதம் ரஜபு மாதம் என்பதாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த 4 மாதங்கள் மிகவும் சிறப்பான மாதங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள். அப்படி நாம் இப்பொழுது வீற்றிருக்கக்கூடிய ரஜபு மாதம் மிகவும் பரக்கத்து பொருந்திய மாதம். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதம் என்பது அல்லாஹ்வினுடைய மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரஜப் என்பது அல்லாஹ்வினுடைய மாதமாக இருக்கிறது, ஷஅபான் என்பது என்னுடைய மாதமாக இருக்கிறது, ரமலான் என்பது அடியார்களினுடைய மாதமாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். இன்னும் இந்த மாதத்தினுடைய சிறப்பை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிப்பார்கள். எப்போது ரஜபு பிறை தென்பட்டதோ அதில் இருந்து ரமலான் வரும் வரையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இப்படி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான். ரஜபு மாதத்தையும் ஷஅபான் மாதத்தையும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவோடு இந்த ஒரு விஷயத்தை சேர்ப்பார்கள். வ பல்லிக்னா ஷஹர ரமலான், ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் ஆரம்பத்திலேயே துஆ செய்ய ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால், நமக்கு எதிரில் வரக்கூடிய ரமலான் மாதம் மிகவும் புனிதமான மாதம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. எத்தனையோ பேர் அந்த மாதத்தை ஆசைப்படுவார்கள், ஆனா அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நசீபாக ஆக்கி வைக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக ரமலான் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். இன்னும் அபூபக்கர் அல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ரஜபு மாதம் என்பது விதையை விதைக்கக்கூடிய மாதம், ஷஅபானுடைய மாதம் என்பது தண்ணீர் பாய்ச்சக்கூடிய மாதம், ரமலான் மாதம் என்பது அறுவடை செய்யக்கூடிய மாதம். ரமலான் வருவதற்கு முன்னால் இந்த ரஜபு மாதமும் அதுக்கடுத்து வர இருக்கக்கூடிய ஷஅபான் மாதமும் நமக்கு ஒரு பயிற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற மாதங்கள் செய்த அமலை விட நாம் இப்போ இருக்கக்கூடிய மாதங்களிலும் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்களிலும் நாம் அமல்கள் அதிகமாக செய்ய வேண்டும். நஃபிலான வணக்கங்களை நாம் அதிகமாக தொழுக வேண்டும். முதலில் அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக்கியுள்ள 5 நேர தொழுகைகளை நாம் பேணுதலாக கடைபிடிக்க வேண்டும். இன்னும் நமக்கு எப்போதெல்லாம் நேரங்கள் கிடைக்கிறதோ அப்போது அதிகம் அதிகமாக நஃபிலான வணக்கங்களை நாம் தொழுக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நல்லோர்களினுடைய பழக்கம் என்பது ரமலான் வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்பே இப்படி துவா செய்வார்கள், ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு என்பதாக துவா செய்வார்கள். ரமலான் முடிந்த பிறகு ரமலானில் செய்த அமல்களை நீ ஏற்றுக்கொள் என்பதாக நல்லோர்கள் வலிமார்கள் துவா செய்வார்கள். அப்படி என்றால் நல்லோர்கள் வலிமார்கள் ரமலானை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், எந்த ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் நாம் நோன்பு காலத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த ஒரு மாதத்தை நாம் பயன்பெற வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய 2 மாதங்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எவரொருவர் ரமலான் மாதத்தில் எவரொருவர் ரஜபு மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய கூலியை குறித்து சொல்லுவார்கள். சொர்க்கத்தில் ஒரு ஒரு நதி ஒன்று இருக்கும். அந்த நதி எப்படிப்பட்டது என்றால் மிகவும் வெண்மையானதாகவும் தேனை விட சுவையானதாகவும் இருக்கும். அந்த நதி என்னுடைய தண்ணீர் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், எவர் ஒருவர் ரஜப மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ அவருக்கு கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாமா அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதை போல இந்த மாதத்தில் நாம் விதைகளை அதிகமாக நாம் விதைத்திருக்க வேண்டும். ரமதானுக்கு முன்னால் நாம் அதிகமாக அமல்களை செய்து நம்முடைய உடலை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ரமதான் மாதம் வருகிற பொழுது நம்மால் அதிகமாக அந்த நேரத்தில் நாம் அதிகம் அதிகமாக அமல் செய்ய முடியும். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த மாதங்கள் இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் குறித்து நமக்கு பெரியோர்கள் நமக்கு அறிவித்து காமிக்கிறார்கள். முதலாவதாக நம்முடைய தொழுகையை நாம் அனுதினம் பேணி அதிகமான நஃபிலான தொழுகைகளை நாம் தொழுக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதத்தில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுவான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் வஸாரிஉ விரைந்து செல்லுங்கள், விரைவாக செய்யுங்கள், மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடம் இருந்து மக்ஃபிரத்தை பெறுவதற்காக நீங்கள் வேகமாக செல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுவான். நம்மளை பொறுத்தவரையிலும் நாம் ஒரு பாவத்தை செய்தோம் என்று சொன்னால் அதற்கு பரிகாரம் தேடுவதில் நாம் மிகவும் பொடுபோக்காக இருந்து வருகிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எவர் ஒருவர் மனதில் நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரத்தை தள்ளி போடுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா மக்ஃபிரத்தின் தௌபாவினுடைய நசீபை வழங்க மாட்டான். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்று சொன்னால், அனுதினமும் நாம் பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்?
இன்னும் சொல்ல போனால் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு தூங்குவதற்கு முன்னால் நம்மால் முடிந்த வரையிலும் ஒரு 10 முறையாவது அந்த நாளில் செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் வருந்தி, நான் இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக நாம் இஸ்திக்ஃபார் தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் அதிகமாக தர்மங்கள் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமை நாளில் நிழலே இல்லாத பொழுது அனைவரும் யா நப்சி யா நப்சி என்று சுத்தி கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹு தஆலா 7 நபர்களுக்கு மட்டும் தன்னுடைய அரிசினுடைய நிழலை கொடுப்பான். அதில் ஒருவர் தான் தான தர்மம் அதிகமாக வழங்கியவர். அது எப்படி வழங்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இடது கைக்கு தெரியாமல் வழங்க வேண்டும். இன்னும் அல்லாஹு தஆலா தர்மத்தை குறித்து இப்படி சொல்லுவான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் உங்களுக்கு பிடித்ததை அடுத்தவரிடம் வழங்காமல் நீ உங்களுக்கு நன்மை கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹ் அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுவான். இந்த ஆயத்தை இறங்கினவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிகமாக கோதுமைகளை அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள், தர்மம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் இதை தர்மம் செய்கிறீர்கள் என்பதாக சொல்கிற பொழுது அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹு தஆலா குர்ஆனில் இப்படி சொல்லியிருக்கிறான் அல்லவா, உங்களுக்கு தெரியாதா என்று கேட்பார்கள். நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நமக்கு என்ன பிடிக்கிறதோ அதைத்தான் அடுத்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இதுதான் தர்மங்களிலேயே மிகவும் சிறந்த தர்மம். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களில் அதிகமாக திக்ர்கள், ஸலவாத்துகள் ஓத வேண்டும். நம்மால் முடிந்த வரைக்கும் இந்த மாதத்தில் அதிகமாக திக்ர்கள் செய்து அல்லாஹ்வினுடைய நினைவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
நம்முடைய பெரியோர்கள் தக்வா எப்படி நமக்கு வரும் என்பதாக குறிப்பிடுவார்கள். எவரிடத்தில் அல்லாஹ்வினுடைய வழிபாடும் பாவத்தை விட்டு நகர்வதும் இருக்கிறதோ அவரிடத்தில் தக்வா இருக்கும் என்பதாக நமக்கு பெரியோர்கள் நமக்கு சொல்லி காமிப்பார்கள். ஆகையால் அல்லாஹு தஆலா நாம் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பரக்கத்தை செய்வானாக. வரக்கூடிய ஷஅபான் மாதத்திலும் நமக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்தை செய்வானாக. ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா வழங்கி நாளை மறுமை நாளில் அவனுடைய பொருத்தம் பெற்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிபாரிசின் மூலமாக சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா வழங்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.